Suhana, இன்னைக்கு சாப்பாடு ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதுலயும் முக்கியமா சீ ஃபுட் அமேசிங். உனக்கு ஒண்ணு தெரியுமா? ஒரு தடவை கிளைண்ட் மீட்டிங்ல என்னோட கிளைண்ட் ஒருத்தர் சீ ஃபுட் சாப்பிடுவீங்களான்னு கேட்டாரு. நான் அவர்கிட்ட மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா டெல்லியில நான் சாப்பிட்டதே கிடையாதுல்ல. பட் Suhana, நம்ம எப்பவுமே புது புது விஷயங்களை ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்ல?
ஆமா.
இன்னும் சொல்லணும்னா எப்பவும் ஒரே விஷயம் போர் அடிச்சிருயா. Suhana, என்னாச்சு உனக்கு? ரெஸ்டாரண்ட்ல இருந்து வந்ததுல இருந்து எதையோ பறி கொடுத்த மாதிரியே இருக்க. ஏய், உனக்கு சாப்பாடு பிடிக்கலையா?
பிடிச்சிருந்தது. It was nice.
என்ன விளையாட்டு?
என்ன இதெல்லாம்?
மூளையை எங்க கைட்டி வச்சிருக்காங்களோ தெரியல.
பைத்தியம் பிடிச்சிருக்கா ரெண்டு பேருக்கும். வீட்ல இருந்த தவா, சப்பாத்தி கட்டை எல்லாம் மாயமாயிடுச்சு. இஷிகா, போய் தொடப்பு கட்டி எடுத்துட்டு வா.
உடனே கொண்டு வா ராதா.
இவங்க ரெண்டு பேரையும் சும்மா விடாத ராதா. மொத்த வீட்டையும் அப்படியே பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரி மாத்தி வச்சிருக்காங்க.
அதானே. உங்களுக்கு என்னாச்சு? நீங்களும் அவங்க கூட சேர்ந்து ஆடுறீங்க?
இல்ல ராதாத்த, நான் முடியாதுன்னு தான் சொன்னேன். ஆனா இந்தர் தான் என்ன வலுக்கட்டாயமா சம்மதிக்க வச்சாரு.
ஆமா, இலேஷ் கிட்ட கூட நான் முடியாதுன்னு தான் சொன்ன பெரியத்த.
இவங்க சொல்றது கரெக்ட் தான். இவங்க ரெண்டு பேரும் வற்புறுத்தி தான் பண்ண வச்சிருக்காங்க. பாவம், அவங்கள எதுக்குமா திட்டுற?
ராதாத்த, தொடப்போம்.
கொண்டா.
என்ன இஷிகா, அவங்க தான் சொன்னாங்க, நீ கொண்டு வந்து கொடுத்துருவியா? ராதாத்த ப்ளீஸ், வேண்டாம் வேண்டாம்.
வாய மூடுறா. ஸ்வீட்டுக்கு சப்பாத்தி பண்ணாம தவிச்சிட்டு இருக்கேன். ஆனா தவா உன்கிட்ட இருக்கு. நீ யார கேட்டுடா அதை எடுத்துட்டு போன?
இல்ல சின்ன மாமி, தவா நான் கொண்டு போல. தவாலாம் அண்ணன் தான் எடுத்துட்டு போனாரு.
சரி, அதெல்லாம் போகட்டும். என் பூந்தொட்டியை கொண்டு வந்து காடை உருவாக்கி என்னடா பண்ணிட்டு இருந்தீங்க?
அது மட்டும் இல்ல தாத்தா, கர்டன்ஸோட ரிங் என்ன பண்ணிருக்காரு பாருங்க.
எங்க?
அது வந்து நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஒரு ஃபீல்காக செட்டப் பண்ணிக்கிட்டு இருந்தோம்.
ஆமா,
நியாயமா நீங்க எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணிருக்கணும். இந்த வீட்டு பையன் சலீம் ரோல்ல நடிக்க போறான்.
ஹலோ, ரொம்ப துள்ளாதீங்க. நான் தான் சலீம் ரோல் பண்ணுவேன்.
யார் நீ பண்ணுவியா? விட்டேன்னு வையே.
போதும், நீங்க இன்னும் இந்த இளவரசனோட திறமைய பார்க்கல.
அடேங்கப்பா.
இந்த இளவரசனுக்கு கோபம் வந்து பொழிய ஆரம்பிச்சா நீங்க எல்லாரும் புகஞ்சு போயிடுவீங்க.
என்னடா பேசிக்கிட்டு இருக்க?
போதும் போதும், நிறுத்து. டைலாக பேசுற. ரெண்டு பேரும் இப்படி உளறத நிறுத்துங்க. நம்ம வீட்ல எல்லாரும் சாப்பிடணும், அதுக்கு சமையல்னு ஒண்ணு செய்யணும்.
இதையும் கொண்டு போய் வச்சிருமா.
போதும் போதும் போதும்.
அம்மா அம்மா ப்ளீஸ் நீங்க சொல்லுங்களேன்.
பெரிய மாமி, மாமி ப்ளீஸ்.
சரி சரி, பண்ணுங்க பண்ணுங்க, பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன். வீட்ல இருக்கிற எந்த ஒரு பொருளையும் நீங்க தொடவே கூடாது.
தொட மாட்டோம்.
தொட மாட்டோம்.
எதையும் தொட மாட்டோம்.
எடுக்க மாட்டோம்.